ஸம்ஸம் நீரை இருந்துதான் நின்றுதான் பருக வேண்டுமா, இருந்து பருகக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸம்ஸம் நீரை பொறுத்த வரைக்கும் ஏனைய நீருக்கும் இந்த நீருக்கும் குடிக்கின்ற ஒழுங்குமுறையில் எந்த சட்ட ரீதியான வித்தியாசமும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஸம்ஸம் நீரை நின்று பருகினார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதை வைத்து தான் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஸம்ஸம் நீர் என்பதற்காக நின்று பருகினார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் அதில் இல்லை. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், நமக்கு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் மாத்திரம் என்ன செய்யலாம், நின்று குடிக்கலாம். இல்லைன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஷ்ரபன் அஹதுக்கும் வஹுவ காயிம், நின்று கொண்ட நிலையில் குடிக்க வேண்டாம் என்று சொன்னதை சஹீஹ் முஸ்லிம்ல நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால் இருந்து கொண்டு குடிக்க வேண்டும். இருந்து குடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் அமையாத பொழுது நின்று குடிக்கலாம். இந்த அடிப்படை தான் ரசூலுல்லாஹ் ஜம்ஜமை நின்று குடித்தார்கள் என்று என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஸம்ஸம் நீருக்குள்ள சிறப்பு என்ன அப்படி என்று சொல்லி அதில் கேட்டிருக்கிறாரு. ஸம்ஸம் நீரை பொறுத்த வரைக்கும் ஒரு சஹியான ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். மா உ ஸம்ஸம் லிமா ஷுரிப லஹு, ஸம்ஸம் நீரை நம்ம எதுக்கு கொடுக்குறோமோ எதுக்கு குடிக்கிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரபூர்வமான செய்தி. இதில் இஸ்னாத் ரீதியாக சில விமர்சனங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் இது சம்பந்தமான ஒரு விரிவாக ஒரு விளக்கம் எழுதி இது ஹசன் தரத்தில் உள்ள செய்தி என்று சொல்கிறார்கள். எனவே இந்த செய்தி ஒரு சிறப்பு என்பதற்கான ஆதாரம். இரண்டாவது, இஸ்லாமிய சமுதாயம் இது சிறப்பான நீராக வரலாற்று ரீதியாக அறிந்து வரக்கூடிய ஒரு அம்சம். எனவே ஹதீஸ்கள் ஒன்று வந்தால்தான் இது சிறப்பான நீர் என்கின்ற இடத்தை அடையாது. பொதுவாகவே இந்த இஸ்லாமிய சமுதாயம் சிறப்பித்து சொல்லக்கூடிய ஒரு நீரில் உண்டு. Allah தாலா அதை தொடர்ந்து ஊற வைத்து கொண்டிருப்பதே அதனுடைய சிறப்புகளில் ஒன்று. எனவே அதாவது ஸம்ஸம் நீரை பொறுத்த வரைக்கும் அதுக்கென விசேஷமான எந்த குடிக்கின்ற முறைகளில் ஒழுங்கு இல்லை. எல்லாவற்றுக்கும் உள்ள அதே ஒழுங்கு தான் இதற்கும் உண்டு.